அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர் அலஸ்டர் ரூபல். இன்னைக்கு நான் வந்து இங்க வந்திருக்க காரணம் வந்து, இன்னைக்கு இங்க நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க திற்பரப்பு கிராமத்துல மண்பாண்ட கலைகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு எடுத்திருக்கேன். இன்னைக்கு வந்து எங்க ஊர் பக்கத்துல இருக்கிற மண்பாண்ட கலைகளை வந்து நாங்க வந்து நிறைய நாளா போய் ஆய்வு செஞ்சு இன்னைக்கு இந்த சிறிய கள ஆய்வை நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணலான்னு இருக்கேன். மண்பாண்ட கலைங்கிறது ஒரு பழமையான கலை. இது வந்து நம்ம முன்னோர்கள்ட்ட இருந்து நமக்கு வந்த கலை. இந்த மண்பாண்ட கலை வந்து நம்ம பாரம்பரிய கலை. இது நம்ம முன்னோர்களுடைய வாழ்க்கை முறைக்கு ரொம்ப பயன்பாடா இருந்தது. மனிதன் எப்போது தீயை கண்டுபிடித்தானோ அதுக்கு அடுத்ததா கண்டுபிடிச்சது வந்து இந்த மண்பாண்ட கலை தான். இந்த மண்பாண்ட கலையை வந்து அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரை இப்போதும் பயன்பாட்டுல தான் இருக்கு. ஆனா அப்போ இருந்ததை விட இப்போ பயன்பாடு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ இந்த மண்பாண்ட கலைக்கு ரொம்ப முக்கியமா இருக்கிறது மண். இந்த மண் வந்து நம்ம இப்போ களிமண் தான் பயன்படுத்துறாங்க. முன்னாடி நம்ம சுற்றுத்தலங்கள்ல இருக்கிற வயல்கள்ல இருந்தெல்லாம் களிமண் கிடைச்சிட்டு இருந்து, இப்போ நமக்கு களிமண் அவ்வளவா கிடைக்கல. ஏன்னா பணப்பயிர்கள், ரப்பர் மாதிரியான பணப்பயிர்கள் நடுறதுனால நமக்கு இப்போ கிடைக்கல. அதனால நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட இருந்து சான்றிதழ் பெற்றுட்டு நம்ம வந்து அவங்க பர்மிஷனோட இறக்குமதி பண்றோம். அதாவது நாகர்கோயில், குளச்சல் பக்கத்துல இருந்து இறக்குமதி பண்றோம். இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை இறக்குமதி பண்றாங்க. முதல்ல இந்த மண்ணை எடுத்து கல்லு தனியா, களிமண் தனியா எடுத்துட்டு அப்புறமா இத மெஷின்ல போட்டு, முதல்ல இத மிதிப்பாங்க. நல்லா மிதிச்சிட்டு இத மெஷின்ல போட்டு இத நல்ல ஒரு பக்குவத்துக்கு கொண்டு வந்துட்டு அதுல நல்ல காய வச்ச மணல் சேர்ப்பாங்க. சின்ன மணல் சேர்த்து அதை அரைப்பாங்க. அரைச்சு அதை சேர்த்து கலக்குவாங்க. கலக்கிட்டு அப்புறமா இத வந்து தண்ணியில ஊற போடுவாங்க. ஊற போட்டு எடுத்ததுக்கு அப்புறமா இது வந்து மண் வந்து பக்குவத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறமா இயந்திரத்துல, அதாவது முன்னாடி வந்து நம்ம வீல் வச்சு சுத்துவோம். அப்போ வந்து இத வந்து பானை ஏதாவது பண்ணலாம். இப்போ வந்து இயந்திரங்கள்ல நம்ம கரண்ட்ல இருந்து யூஸ் பண்ற மாதிரி ஒரு இயந்திரம் இருக்கு. இத வந்து நம்ம பயன்படுத்தலாம். இத வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த மிஷின்ல வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் பண்றதுக்கு. ஆன் பண்ணா அது சுத்தும், நம்ம அதை பண்ணலாம். அப்புறமா வந்து இந்த மண்ணை எடுத்து அந்த மெஷினுக்கு மேல வச்சதுக்கு அப்புறமா அது கறங்கும். அதுக்கப்புறமா நம்ம கை வச்சு அதுக்கு என்ன வடிவம் வேணாலும் கொடுத்துக்கலாம். அதாவது இந்த மண்பாண்ட கலைகளை வச்சு பானைகள் மட்டும் இல்லாம வேற நிறைய விஷயங்களை பண்ணலாம். அதாவது இந்த சாப்பாடு வைக்கிறது, இந்த செடி தொட்டி வைக்கிறது, தண்ணி வச்சிருக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மண்பாண்ட கலைகள் வந்து ரொம்ப உபயோகமா இருக்கும். இந்த மண்பாண்ட கலைகள்ல அதுக்கப்புறமா இந்த பானை அதை வந்து கட் பண்ணி எடுத்துருவாங்க. எடுத்து வெயில்ல 2 நாள் காய வைப்பாங்க. அதுக்கப்புறமா அதை வந்து தட்டுவாங்க. நல்லா தட்டி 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 அதை வந்து ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா சாயம் பூசி அதை காய வைப்பாங்க. அதுக்கப்புறமா அதை ஃபினிஷிங் பண்ணிட்டு அடுப்புல போட்டு அதை சுடுவாங்க. சுட்டெடுத்ததுக்கு அப்புறமா அது வந்து அதுல வந்து சாயம் பூசிட்டு அதை ரெடி பண்ணி முடிப்பாங்க. அதுக்கப்புறமா அது உற்பத்தியாகி விற்பனைக்கு போகுது. இப்படி பானைகளை இவங்க சுடும்போது இதுல இருந்த நிறைய கார்பன் வாயுக்கள் வந்து அப்படியே நம்ம சுற்றுச்சூழல்ல வந்து மாசுபடுத்தி இந்த குளோபல் வார்மிங், அதாவது இந்த நல்ல டெம்பரேச்சர் எல்லாம் நல்ல ரைஸ் ஆகி நம்ம கடல் மட்டம் வந்து உயருது. இதை தடுக்கிறதுக்கு வந்து நம்மளால வந்து இந்த ஹைட்ரஜன் பவர்டு ஸ்டவ் வந்து யூஸ் பண்ணலாம். அதாவது இந்த ஸ்டவ்வை நம்ம பயன்படுத்தும் போது இந்த ஸ்டவ் கார்பன் வாயுக்களை வெளியே விடாது. இப்போ தண்ணியில இருக்கிற ஹைட்ரஜனை தனியா யூஸ் பண்ணும்போது அது எக்கோ ஃப்ரெண்ட்லியாகவும் கிரீன் டெக்னாலஜியாகவும் நம்மளால பயன்படுத்த முடியும். இந்த எக்கோ ஃப்ரெண்ட்லி டெக்னாலஜி வந்து நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கள ஆய்வுல வந்து நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, இந்த மண்பாண்ட கலைகள் வந்து நம்ம நாட்டுக்கும் நம்ம சுற்றுச்சூழலுக்கும் ரொம்ப நல்லதா இருக்கு. இப்போ வந்து இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நீங்க ஒரு சின்ன பீஸ் பிளாஸ்டிக்கை நீங்க கீழே போட்டு மண்ணுல போட்டீங்கன்னா அது வந்து மக்கறதுக்கு 100 ஆண்டுகளாம். ஆனா இப்போ வந்து நீங்க ஒரு மண்பாண்டத்தை கீழே மண்ணுல போட்டீங்கன்னா அது மக்குறது ஒரு 10 நாள்ல அது மண்ணோட மண்ணா மக்கி போகும். இத வந்து அது மட்டும் இல்லாம இந்த மண்பாண்டத்துல தயாரான எந்த பொருட்களை நம்ம சமைச்சு சாப்பிட்டாலுமே நம்ம உடல் நலத்துக்கு நல்லது, நோய்கள் நம்மள அண்டாது. இப்போ இதனால நம்ம நாட்டுக்கும் நல்லது, நம்ம சுற்றுச்சூழலுக்கும் நல்லது. இதை நம்ம காப்போம், நம்ம சுற்றுச்சூழலையும் காப்போம், நம்ம நாட்டையும் காப்போம். இந்த வாய்ப்பை அளித்ததுக்கு அனைவருக்கும் நன்றி.